உலகத்துக்கு ஒத்த வேஷம் வேணாம். அவன் பக்கத்து வீட்டில் பிள்ளை பிஇ படிக்கும், எதிர் வீட்டில் பிஇ படிக்கும், சைடு வீட்டில் என் அண்ணன் பையன், அக்கா பையன், சொந்தம் பந்தம், சுற்று நாட்டு எல்லாமே படிக்கலாம். ஆனால் என் பையன் படிக்க மாட்டான். ஏன்னா அவன் என் பையன். தெரியணும் பிள்ளைகளை எதை தாங்குவாங்க எதை தாங்க மாட்டாங்கன்னு. ஊருக்காக நீங்கள் வாழக்கூடாது. உங்கள் வாழ்க்கையை ஊர் பார்க்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மற்றவர்கள் மெச்சிக்கொள்ள நம்ம வாழக்கூடாது. இந்த தோலெல்லாம் கர்த்தர் உரித்து தான் நம்ம கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். உலகத்துக்கு ஒத்த வேஷம் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் போடுற வஸ்திரமோ நீங்கள் அணிந்திருக்கிற நகைகளோ இ இவைகளுக்கு ஒரு தொழில் இருக்கும். இதையெல்லாம் உங்கள் மேலே வந்து உக்காந்து இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு கையின் பிரயாசம் இருந்திருக்கும். அடக்கில் இருந்தால் கூட அது உங்களுக்கு ஒரு காலத்தில் சொந்தமான நகையாக தானே இருந்துச்சு. அந்த நகை எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்கள் தாய் தகப்பன் கொடுத்துருப்பான், இல்லை நீங்கள் உழைச்சி சம்பாரிச்சிருப்பீங்க. அந்த உழைச்சி சம்பாரிச்சதினுடைய பலன் தான் அந்த நகை காரியங்கள்லாம். இப்போ யாருன்னா எதனா கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கவே கூடாது. ஒரு காரியத்தை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதோ ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், இதோ அடியேன் என்று பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள்லாம் சொல்லுறாங்க. அவ்வளோதான், எங்களுக்கு நீ எந்த கிடையாது ஐயா, நீர் என்ன சொல்லுகிற அதை செய்ய போகிறேன். மரியாள் என்ன சொல்லுகிறார், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அந்த அம்மா கிருபை பெற்றவங்க. அந்த அம்மா முதல்ல ஆரம்பித்து பார்த்தாங்க, எதுவும் சரிப்பட்டு வரல. ஸ்ரீயை உனக்கு எனக்கு என்ன, அதனுடைய பொருள் என்ன, என்கிட்ட பேசாத, நீ பேச வேண்டிய ஜனங்கள்கிட்ட பேசணும். கிருபை பெற்றவங்களுக்கு தெரியணும், கிருபை பெற்றவங்களுக்கே தெரியணும் யார்கிட்ட டீல் பண்ணணும்னு தெரியணும். சில சமயம் பிரச்சனையை வந்து பசங்களை போட்டு போட்டு நொந்து இது பண்ணுவாங்க. அந்த பசங்களையோ புருஷனையோ மனைவியோ குடும்ப அங்கத்தினர்களை போட்டு நேரே சண்டை வச்சுக்குவாங்க. இந்த ராஜ்யத்தின் புத்திரர்கள் அந்த சிந்தை இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்? பரிசுத்தாவினை சார்ந்து வாழணும். ஆண்டவரே, எனக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் என்னை சுற்றிலும் ஏவி கொண்டிருக்கிற எல்லா விபச்சார ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், அதை நிர்மூலம் பண்ணி நான் கட்டி ஜெபிக்கிறேன். என் கணவன் விடுதலை பெறுவானாக, என் மனைவி விடுதலை பெறுவாளாக, என் பிள்ளைகள் விடுதலை பெறுவார்களா, இப்படி இருக்கணும். ஃபோனை காட்டு, நான் பார்க்குறேன், நோண்டி பார்க்குறேன், அதை பார்க்குறேன், ஆள் வச்சு பார்க்குறேன், இதெல்லாம் மாம்சத்துக்குரிய காரியங்க. பிபி தான் ஏறும், தேவ சமாதானம் கலைக்கும். அப்புறம் இந்த டாப்பிக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வரப்போ அந்த மகனே இந்த மகனே அந்த தேவ மகனேன்னு சொன்னதெல்லாம் போக, பிசாசின் மகனேன்னெல்லாம் சொன்னதெல்லாம் போக, கடைசியில் எல்லா சுசியான வார்த்தைகளும் பழைய வார்த்தைகள்லாம் வந்துடும். வாயில தீட்டப்பட்ட சவரன் கத்தி ஆகிடும். ஔஷதமாக இருந்த நாவு அநியாய நாவாக மாறிடும், பொல்லாத உலகமாக மாறிடும். யாக்கோபில் எழுதப்பட்டிருக்குது, நாவினுடைய அந்த கிரியைகளே மாறும். Functions of your tongue will change for good when you receive the anointing. Uh, but when you visualize and look into carnalities through your fleshy eye, uh, naked eyes in a fleshy way, you lose your transformation.
ஒரு காரியத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, எல்லாருக்கும் வர சோதனை நமக்கும் வருகிறது. அதை எப்படி கண்ணோக்கமாக இருந்து பார்த்து யாரை பார்க்கணும் என்ன பார்க்கணும்னு சொல்கிறதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர். கதவை மட்டும் திறந்து விடுறதில்லை. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆவியானவர் வித்தியாசமான விதத்தில் உங்களோட சிலுவை நீங்கள் சுமக்க கர்த்தர் கிருபை தருவார். எல்லா தெரியல நமக்கு, தெரியலன்னு இல்லை, நம்ம கர்த்தர் காத்திருக்க வச்சார், நடத்தினார், அடக்கி வைத்தார், அடங்கி இருந்தோம், அடங்கி சேவித்தோம். இந்த மாதம் ஆர்ப்பரிப்பின் மாதம் என்று சொல்ல வருகிறேன். கம்பீர சத்தம் உன் கூடாரத்தில் உண்டாக்க போகிறது. அல்லேலூயா. உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. ஏன் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் கதவுகளை திறக்க வல்லவர். மனுஷன் கதவை அடைத்து போடுவான். அப்போ சார் பதினா பதினாறுல ஒரு விதமாக கதவுகளெல்லாம் குலுக்க அஸ்திபாரமாக குலுக்கப்பட்டு கதவு திறந்தாலும் இந்த அப்போஸ்தலர்கள் போல நல்ல மனுஷர்கள் தேவத்திட்ட நிறைவேறல அவர்களுக்கு தெரியும். அதுதான் சொல்கிறேன் ஆவியனுடைய கிரியைகள். அந்நிய பாஷையோட அவங்க நேரத்தில் பாடினாங்க, ஆராதிச்சாங்க, தேவனை துதிச்சாங்க. அது ஒரு நேரத்தில் ஒரு குலுக்கு குலுக்கப்படுகிற பொழுது எல்லாரும் எஸ்கேப்பு. அவன் சிறைச்சாலைக்காரன், வாண்டட் அக்யூஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் ரோமாபுரி அரசாங்கத்தினால அப்படி முத்தரிக்கப்படுறதுனால இந்த வார்த்தை சொன்னேன் நான் உங்களுக்கு. மிகப்பெரிய தேடிய தேடப்பட்ட குற்றவாளிகளாக அவங்க காணப்பட்டாங்க. ஏன்னா இயேசு நாமத்தை பிரசங்கிச்சாங்க இல்லையா, அதுக்காக சட்டத்துக்கு விரோதமாக தேசத்துக்கு விரோதமாக பேசியது அளவுக்கு போயிடுச்சு அது. இப்போ இவங்கள காண போயிட்டாக்கா ரோமாபுரி அரசாங்கம் கொடுக்குற தண்டனை நிலநடுக்கம் வந்துச்சு, எரிமலை வந்துச்சுன்னா நம்ப மாட்டான். நீ பார்த்துக்கலடா, அவ்வளோதான், நீ உனக்கு வைக்கிற அவனுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்டு இவனை கொடு, கொஞ்சத்தில் உயிர் போகக்கூடாது. ஆனால் ரோமாபுரி பனிஷ்மெண்ட் சொல்கிறேன், penalisation of Roman government in those days, on those days. உயிரை ஒண்டி போக விடக்கூடாது. உயிர் போனால் அப்புறம் அவனுக்கு என்ன மரியாதை இருக்குது? அவன் அனுபவிக்கணும். ஸோ அணு அணுவாக அனுபவிக்கணும். ஒவ்வொரு மணி நேரம் நினைக்கணும், இந்த தவறு செய்யலாமா செய்யலாமான்னு. இந்த வந்து இந்த சரித்திரம் வந்து மற்றவனுக்கு ஒரு பாடமாக இருக்கணும். ரோமாபுரி கவர்மெண்ட்டோடைய கொடுங்கோல் ஆட்சி சொல்கிறேன். அப்போ அந்த மனித உரிமைகள்லாம் அப்போல்லாம் இல்லை, வேறு மாதிரி இருந்துச்சு மனித உரிமைகள்லாம். இப்போ வந்து அப்படி இல்லை. உண்மையிலே ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் அவனை எப்படா நீ அடிக்கலான்னு கேட்பான். அதுக்கு அவன் அடி கொடுக்காம இருக்க முடியாது, அடி வாங்காமல் இருக்க முடியாது, வேறு விஷயம். அதனால் அவன் என்ன செய்யறான், ரோம கவர்மெண்ட்டில் போய் நம்ம மாட்டி நம்ம சின்னப்படம் ஆகிறதுக்கு நம்ம மாய்ச்சிக்கலாம் ஐயா, வலி தாங்க முடியாது, அதுக்கு நான் செத்து போனாலே நலமாக இருக்கும். தன் உயிரை விடுற அளவுக்கு போயிட்டான். கம்மி went to the extent of committing suicide. இவங்க சொல்கிறாங்க சாவட்டும் சாவட்டும் நல்லா சாவட்டும், கத்துற என்ன எங்களுக்காக யுத்தம் செய்தா, என்ன அடிச்சான் இல்லை, என்னை பற்றி பேசினாலும் தோ குஷ்டரோகம் வருது, தோ ரத்தம் வந்து எடுக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்லாமல் உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம்ப்பா, நாங்கள் எங்கேயும் போகல. அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு இந்த அடி அடித்தோம் ஐயா, பரிசுத்தாவின் கிரியைனா நீங்கள் ஆராதனை அப்படி கையை தூக்குனா பத்து பேர் விழுறான், காலை தூக்குனா பத்து பேர் விழுறான், என்ன ரஷ்ஷு, என்ன கலெக்ஷனு, என்ன மாதிரி அடடடே அப்படிலாம் இல்லை. குணாதிசயம் பாருங்க, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் உனக்கு ஒன்றும் செஞ்சுக்காத ஐயா. எனக்கு நேரே ஒரு மணி நேரத்துக்கு முன்னே என்னை போட்டு வெளுத்தான் சிறைச்சாலைக்காரன்.
இப்போ கரண்ட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, மூஞ்சில ரெண்டு குத்து குத்திட்டு ஓடி இருப்பேன் நானாக தான், என்னையாட அடிக்கிறேன்னு. காலகால உடச்சிருந்தானா நொண்டினாவது போய் ஏதாவது செஞ்சுருப்பேன் இல்லையா? மாம்சம் இல்லையா? மேலே கை வைக்கிறது எவ்வளோ பெரிய சுயமரியாதைக்கு ஒரு பங்கம் வந்துடுச்சு. யாரோ ஒரு சொல்லு சொன்னாலே தாங்க முடியல. நிலைமையை சொல்கிறேன். இல்லை, அபிஷேகத்தினோட உச்சக்கட்டம் ஆராதனை இல்லை, அபிஷேகத்தின் உச்சக்கட்டம் சகிப்புத்தன்மை. பலனே அங்கே தான் இருக்குது. என்னையா இது, என்னமோ சொல்கிறீங்க இல்லை, இதெல்லாம் இல்லைன்னா வாழ்க்கை டேமேஜ் ஆகிடும். அப்போ இந்த இந்த சகிப்புத்தன்மைலாம் இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த சிரிக்கை தான் என் புருஷனை வளைச்சி போட்டிருக்கா, என் பொண்டாட்டி ஒரு பணம் பேயி, பணம் பணன்றா, ஒன்று மாய மந்திரத்தை சார்ந்துருவான், அதாவது நேராக ஆராதிக்க மாட்டான், அதை முற்றிலும் நம்புவாங்க. பில்லி சூனியம் தான் என் வாழ்க்கையை கெடுத்துச்சு. நான் அப்போ இயேசுக்கு என்ன மரியாதை இருக்குது? பரிசுத்தாய்க்கு எங்கே அங்கே வேலை இருக்குது? இல்லை அபிஷேகம் பண்ணப்பட்ட வாயில் இதெல்லாம் வரலாமா? அப்பாலே இப்போ சாத்தானே தோற்கடிக்கப்பட்டு சத்ரு இயேசுவின் நாமத்தினால. என்ன கண்டு அது பயப்படணுமா, அதை கண்டு நான் பயப்படணுமா? நான் அப்படியே உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்ல, பரிசுத்தான கிரியை என்னுடைய உச்சகட்டம் என்னுடைய ஆராதனையோ அஸ்திவாரம் குளிக்கிறதோ இல்லை. நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம்னு சொன்னாங்க பாருங்க. ஐயா சட்டம் ஆயிரம் சொல்லுங்க ஐயா, நான் கண்ணு முன்னாடி ஒருத்தன் மறிக்கிறான், அதுவும் நான் ஓடி போட்டேன்னு நினச்சிங்க, எப்படி இருக்கும்? சாவட்டும் சாவட்டும்னு சொல்லுதா மனசு? இதுக்கு அபிஷேகத்துக்கோ சபைக்கோ சங்கத்துக்கோ சாட்சிக்கோ சம்மந்தமே இல்லை. இது உதப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். போட்டு என்னை தோச்சி எடுத்துட்டான் உள்ளன்றது உலகத்துக்கே தெரியும். என்ன ஆனால் என்னுடைய குணாதிசயம் எப்படி இருக்கிறது? ஆவினாலே தரிக்கப்பட்டவர்கள் என்ன சொன்னோம், நாங்கள் இங்கேயே தான் இருக்கிறோம், உனக்கு ஒன்றும் செஞ்சு கொள்ளாத. அவன் அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே வந்து முழங்கால் படிக்கிட்டு, ஆண்டவரே ஆண்டவரே, நீங்கள் சொல்கிறீங்களே ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்படணும், அந்த ரட்சிக்கப்படுவதுக்கு நான் என்ன செய்யணும்? பர்ஃபெக்டாக ஹீல் ஆகிட்டான் அவன். அவனுக்கு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நைட்டே ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. சிலதெல்லாம் கொடுத்துடலாம், அந்த மாதிரி தப்பு இல்லை, ரெடியாக இருக்குது. ஏன்னா மறுநாள் என்ன ஆகுன்றது அவனுக்கு தெரியாது. பவுலுக்கு நல்லா படித்த மனுஷன், சட்டம் தெரிஞ்ச மனுஷன். மறுநாள் இவனை தீர்த்துட்டானுங்க அவனுங்க. மற்றவெல்லாம் ஓடி போயிருக்கானே, அதுக்காவது இவனை பீனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா? என்னவோ நடக்கும், நைட்டே கொடுத்தல ஞானஸ்நானம், நாளைக்கு இருப்பானோ இருக்க மாட்டானோ. யார்? சிறைச்சாலைக்காரன். நான் இருப்பேன் ஐயா, என்னை வாதித்த சத்துரு இருப்பானோ இருக்க மாட்டானோ. எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும் இந்த மாதிரிலாம் கேட்டா. ஆனால் அவனை வாழ வைக்கிறது இந்த அபிஷேகம்னு சொல்ல வரேன். என்னையா இது, பழைய ஏற்பாட்டிலெல்லாம் அப்படி போனால் எல்லாரையும் வெட்டி போட்டு வருவார் ஆண்டவர். தூதரை அனுப்பி எல்லாரையும் கொல்றாரு. ஆமாம், இன்றைக்கும் அவங்க எல்லாம் சாகடிக்கப்படணும் தான், இல்லைன்னு சொல்ல. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழணும் புதிய ஏற்பாட்டில். பரிசுத்தாவினுடைய கிரியை சொல்கிறேன்.
அப்போ அடையாளங்கள் இருந்ததுனால அடையாளங்கள் அழிக்கப்பட்டுருச்சு. அதாவது ஆட்கள் அழிக்கப்பட்டாங்க. இப்போ அடையாளங்கள்லாம் இயேசு ரத்தத்தினால் அழிக்கப்பட்டுருச்சு. மோவாபியர் கிடையாது, அம்மோனியர் கிடையாது, என்ன பெலிஸ்தர் கிடையாது, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் விசுவாசிகளுக்குள்ளே இந்த குணாதிசயம் வரப்போ ஒருத்தன் மோவாபியராக மாறுறான், ஒருத்தன் அம்மோன் புத்தனா மாறுறான், இன்னொருத்தன் பெலிஸ்தர்னா மாறுறான், இன்னொருத்தன் ஏமோரியராக மாறுறான், இன்னொருத்தன் கானானியராக மாறுறான். வேதாம ஜாதிகள் மொத்தமும் நம்ம சபையிலே இருக்கும். நம்ம சபைனா நம்ம சபை மட்டும் இல்லை, கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கும். புற ஜாதிக்கெல்லாம் போகாதீங்க, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கலாம், நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கும், நம்ம வீட்டிலே இருக்கும். அண்ணன் துன்மார்க்கனாக இருப்பான், பெலிஸ்தன் ஆகிடுவான். இந்த மாதிரி எதனா ஒன்று லவ் மேரேஜ் ஆகிடும், அது கானானியர் ஆகிடும். ஒன்று பாலியல் சாட்சியை பற்றி பேசுவோம், கானானியர் தான் அது. இதெல்லாம் கிரியை செய்து கொண்டிருக்கும். இந்த அடையாளம்லாம் அழிக்கப்படணும் இயேசு நாமத்தில். நல்லா புரிந்து கொள்ளணும். பரிசுத்தாவினுடைய மிகப்பெரிய கிரியை.